வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. கெஜ்ரிவாலுக்கு நாளை ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு பெரும்பாலும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. வழக்கறிஞர்கள் அந்த மாதிரி தான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட நிலையில் மே மேலும் ஒரு வழக்கு கெஜ்ரிவால் மீத என்ஐஏக்கு இன்னைக்கு வந்து துணைநிலை ஆளுநர் சாக்சேனா பரிந்துரை பண்ணியிருக்காரு. காலிஸ்தான் தீவிரவாதிகிட்டிருந்து நூற்றி முப்பது கோடி ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாங்கியிருக்காங்க ஆம் ஆத்மி அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இது அரசியலில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும். ஆனால் பிஜேபி பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு அது பண்ணுவாங்க, பிஜேபி பண்ணலைன்னா தான் ஆச்சரியம் அப்படின்னு நினைக்க தோணும். ஏன்னா நாளைக்கு ஏழாம் தேதி ஜாமீன் வர உள்ள நிலையில் சஞ்சீவ் கண்ணா நீதியரசர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் பேசும்போது பிஜேபி எப்படி ரியாக்ட் பண்ணும்? நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம். ஒருவேளை ஒரு வெளியில் வந்துட்டா நீதி வென்றது நியாயம் வென்றது, நாளைக்கு வர எலெக்ஷன் மக்கள் ஓட்டு போடுற நேரத்தில் எப்படியான இம்பேக்ட் வரும்? அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ என்ன பண்ணலாம்? வெளியிலே வரக்கூடாது. முதல்ல ஒரு வரும்போ இன்றைக்கே ஒரு கேஸ், NIA கேஸ். NIA அப்படிங்கிறது தேசிய புலனாய்வு அமைப்பு. அது வந்து இடி மாதிரி. அது வந்து ஒரு மிகப்பெரிய, அதுகிட்ட போனீங்கன்னா நீங்கள் ஏன் எதுக்குன்னு எதுவுமே கேள்வி கேட்க முடியாது. எல்லாருக்கும் இயல்பாக எழக்கூடிய சந்தேகம், ஏங்க இத்தனை நாளாக அவர் சிறையில் இருக்கார், அப்பெல்லாம் வழக்கு போடலையேங்க, என்னங்க திடீர்னு என்ஐஏங்கிறீங்க, புதுசு புதுசாக அடுத்து என்னென்னமோ சொல்லுவாங்க. அந்த வழக்கு போடுறோம், இந்த வழக்கு போடுறோம், அந்த இது வரும், சிபிஐ வரும், அது வரும், இது வரும், அது வரும். டோட்டலாக ஒன்றே ஒன்று தான், வெளியில் வரக்கூடாது. ஜூன் நாலு வரைக்கும் நீங்கள் வெளியில் வரக்கூடாதுங்க. அதுதான். ஏன்னா மதம் பிடித்த யானை என்ன செய்யும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நல்லா தெரியும் அமித்ஷாக்கும் மோடிக்கும் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவங்களுக்கு நல்லா தெரியுங்க, முதல் ரெண்டு கட்ட தேர்தல் அவுட்டு, நாளைக்கு மூன்றாவது கட்ட தேர்தலில் அவுட் ஆக போகிறோங்கிறதும் தெரியும் அவங்களுக்கு. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இப்போ எப்படியாவது அடித்து பிடிச்சி ஒரு இரநூத்தம்பது வந்துடணுங்கிறது அவங்களோட எண்ணம். நல்லா நூறு சதவீதம் அவங்களுக்கு தெரியும். உங்களுக்கும் எனக்குமே தெரியும் போது அவங்களுக்கு தெரியாமல் இருக்காது, பட்ட வர்த்தனமாக தெரியும். நாளைக்கு நடக்க போகிற உத்தரப்பிரதேசத்தில் இவங்க நிலைமை என்ன ஆக போகுதுங்கிறது மோடியை அமித்ஷாவுக்கு தெரியாதுங்களா? நல்லா தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பேசக்கூடிய வார்த்தைகளை பார்த்தாவே தெரியும் அவங்க ஜெயிக்க போகிறாங்களே என்ன. ராகுல் காந்தி இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கு, இன்றைக்கி சொன்ன வார்த்தை, நான் ஏதோ நினச்ச போன வாரம் வரைக்கும் இரநூறு சீட்டு ஜெயிக்கணும்னு இப்போ சொல்கிறோம், இவங்க நூறுக்கு கீழே தாங்கிறார். தொடர்ந்து இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் பிஜேபி ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக மேட்ரி இல்லாமல் இன்னைக்கு வந்து திண்டாடிட்டு இருக்காங்க. எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு கெஜ்ரிவாலை உள்ளத்துக்கு போட்டோம், அது அனுதாபம் வந்துருச்சுன்னு பிஜேபிக்கு தெரியுமானா கண்டிப்பாக தெரியும். ஏதோ ஒரு வயசில் உள்ளத்துக்கு போட்டாங்க. என்ன விஷயம்னா, வட இந்திய ஊடகங்களை தாண்டி இதை பார்க்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் என்ன எழுதுறாங்கன்னா, எப்பயுமே இந்தியா முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அடிதடி சண்டை எல்லாத்தையும் தாண்டி இந்த பாலியல் பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டினீங்கன்னா அது இந்தியா முழுக்க எதிரொலிக்கும்.
எல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நிருபமா கேஸ் உங்களுக்கு தெரியும், அதை வச்சு பிஜேபி என்னென்ன பண்ணாங்கங்கிறது தெரியும். அதனால் அந்த ஒரு விஷயம் இன்றைக்கி ரேவண்ணா பிரச்சனை இந்தியா முழுக்க பெரிய லெவலில் போயிட்டு இருக்குது. கஸ்டடியில் பிஜேபி காரணம், அது காரணம், பிஜேபிக்கு தெரிஞ்சு நடக்குதுன்னு பிரியங்கா காந்திலேருந்து ராகுல் காந்திலேருந்து மன்னிப்பு கேட்கணுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. நீங்கள் சந்தோஷ் காளி வச்சு அதை மே மேட்சப் அந்த மேட்சப் பண்ண முடியாது. இந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஆனந்த போஸ் மேலே ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட்டு, கவர்னர் மேலே. ஏற்கனவே மணிப்பூர் பிரச்சனை அது ஊர் ஃபுல்லாக, அதாவது பழசுங்களாம், இது புதுசு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள், கெஜ்ரிவாலை உள்ளே வச்சதன் மூலமாக பிஜேபி சாதித்தது என்ன? நீங்கள் நினைக்கிறீங்க சாதிச்சிட்டாங்கன்னு, அவங்க அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க சாதிச்சிட்டோன்னு. ஆனால் கெஜ்ரிவால் இல்லாமையே எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. கெஜ்ரிவால் அவர்கள் இந்தியா முழுக்க கெஜ்ரிவாலுக்காக ஓட்டு போடக்கூடியவர்கள் இந்தியா முழுக்க இருக்காங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கல. அவரோட ஏரியா ஒரு அஞ்சு ஸ்டேட், அஞ்சு ஸ்டேட்டில் படித்தவங்க. இன்னும் குறிப்பாக நுட்பமாக பார்த்தீங்கன்னா படித்தவங்க கிட்ட போய் நீங்கள் வந்து அவர் உள்ளே இருக்கார் அப்படின்னா அவங்க நெட்டு வாட்ஸ்அப் தட்டுறவங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும் என்ன நடந்துட்டு இருக்குன்னு. கெஜ்ரிவால் வரணுங்கிறது அவசியம் இல்லை. இவங்க நெட்வொர்க்கே இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் இப்படி போயிடும். எம்ஜிஆருடைய ஓட்டு கிரவுண்டு மக்கள், அவங்களுக்கு பெருசாக அந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் அதெல்லாம் தெரியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை என்ன, எல்லா சென்டரையும் கவர் பண்ணக்கூடிய கட்சிகள்னு சில இருக்குது, ஒரு சென்டரில் மட்டும் அதிகமான வாக்குள்ள கட்சின்னு இருக்குது. அந்த மாதிரி ஆம் ஆத்மி இந்த ஏ சென்டர் பி சென்டரோடு நிறுத்திக்குவாங்க அவங்க. அந்த அளவுக்கு அவங்க படித்தவங்க மத்தியில் வேகமாக ஊடுருவோம், இளைஞர்கள் மத்தியில் ஊடுருவோம். இளைஞர்களுக்கு தெரியாதா இன்றைக்கி கெஜ்ரிவால் வெளியில் இருந்தாலும் உள்ளே இருந்தாலும் என்ன நடக்குதுன்னு தெரியாதா? இப்போ இந்த விஷயம் ஏன் நடக்குதுங்க? இவ்வளவு நாளாக இல்லாமல் துணைநிலை ஆளுநர் சாக்சேனா அவர்கள் கெஜ்ரிவால் மேலே N I A கேஸுக்கு பரிந்துரை பண்ணி மத்திய உள்துறைக்கு அனுப்பியிருக்கார். மத்திய உள்துறை யார் கையில் எங்கே இருக்குது? ஐயா அமித்ஷா கையில் இருக்குது. அவர் என்ன பண்ணுவார்? உடனே பண்ணணும். ஏன்னா தேச பாதுகாப்பு நூற்றி இருபது கோடி காலிஸ்தான் தீவிரவாதிகிட்ட வாங்கி ஐயோ தேச பாதுகாப்பு போச்சே போச்சே. என்னன்னா தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன மூலம் என்ன. இன்னைக்கு பிஜேபி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, எல்லா விதமான அஸ்திரத்தையும் பிரயோகப்படுத்தணும். இது வந்து இது இன்னும் சொல்கிறாங்க, இன்னும் பண்ணுவாங்க. ஏன்னா நேற்று க பிரைம் மினிஸ்டர் சொன்னார் பார்த்தீங்களா, ராகுல் காந்தி சொன்னார்ல, நீங்கள் வேணால் பாருங்கள் அழுதாலும் கேட்பாருன்னு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பாருங்கள் மக்களே, நான் மக்களுக்காக உழைச்சேன், இந்த ஒரு தடவை எனக்கு வாய்ப்பு கொடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்க்கையிலேருந்து விலகிடலான் இருக்கேன், நான் ஆன்மீக பணியில் போகலான் இருக்கேன். ஏன்னா ராமர் வந்து என்னை ஆன்மீக பணியில் இருக்க சொல்லிட்டு இருக்காரு. அதனால் ஆன்மீகம்தான் என்னுடைய உயிரும். ஆனாலும் இந்திய மக்களுக்காக என் உயிரையும் கொடுப்பேன். ஏன்னா எனக்கு குழந்தை குட்டி இல்லை, நீங்கள் தான் என்னுடைய மக்கள், உங்களுக்காக நாங்கள் முன்னேற்றத்துக்கு இந்த தடவை எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்பார். ஏற்கனவே நேற்றே கேட்டாரே, எனக்கு யாருமே இல்லை, நீங்கள் தான் என்னுடைய ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதே தான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப்பாக அனுதாபம். முதல்ல முஸ்லீம் மேலே ஆக்ரோஷம், அது எல்லா விதமான நடிப்பு, அது வந்து ஆக்ரோஷமும் இருக்கும், பக்தியும் இருக்கும். பக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஆக்ரோஷம் இருக்கும். உங்களை என் வெளியில் இருக்கக்கூடிய சக்திகளை மிரட்டக்கூடிய அது ஒரு சீன் வரும். நடுவில் இப்படி ஒரு சீன் சென்டிமெண்ட்டு, எங்களை எனக்கு யாருமே இல்லை, நீங்கள் தான், ஒரு சைக்கிள் கூட என்கிட்ட இல்லை, பாருங்க நேரு குடும்பம் இவ்வளோ அநியாயம் பண்ணுது, உங்களுக்காக உழைக்க நான் இருக்கிறேன், இந்த முஸ்லீம்களுக்கு எல்லாம் கொடுத்துருவாங்க, இந்துக்களுக்காக உழைக்க நான் இருக்கிறேன், கடவுளோட ஸ்டேட் ரெப்ரசன்டேட்டிவ் நான் தான். இப்படி ஒவ்வொரு பிட்டை அந்தந்த ஏரியாவில் போடுவார். இந்த பிட்டு ரீலேருந்து ரொம்ப நாள் ஆச்சுங்கிறது ரெண்டு தேர்தலை அவர் புரிஞ்சுக்கிட்டார். மக்கள் ரொம்ப உஷாராயிட்டாங்க, இனிமே இந்த வேலைக்கு ஆகாது. அப்போ என்ன பண்ணலாம், கெஜ்ரிவால் வெளியில் வந்துடக்கூடாது. நல்லா யோசனை பாருங்கள். நம்ம முதல் இந்த பதிவை முதல் நம்ம நாலு நாளைக்கு முன்னாடி போடும்போது நம்ம தான் சொன்னோம். இன்னும் குறிப்பாக சொன்னால் கெஜ்ரிவாலுக்கு இந்த மாதிரி சஞ்சீவ் கண்ணா சொல்கிறதே நம்ம தான் சொன்னோம். ஏன்னா டெல்லியிலேருந்து அங்கே இருக்கக்கூடிய அங்கே அந்த நடந்துட்டு இருக்கும்போது அங்கேருந்து நண்பர் வந்து இந்த மாதிரி வரப்போகுதுன்னு சொன்னோன்னு நம்ம பேசணும். ஏன்னு சொல்கிறோம்னா, கெஜ்ரிவால் அவர்களை என்ஐஏல இப்போ கைது பண்ணால் மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒருத்தர் சிறையில் இருக்கார், நாளைக்கு அவர் கேஸ் வருது, இன்னைக்கு அவர் என்ன என்ஐஏன்னு சொன்னீங்கன்னா சாதாரணமாக மக்கள் என்னங்க நினைப்பாங்க? விடுங்க, நீங்கள் பிஜேபி ஆளே கொடுங்க, என்னங்க நினைப்பீங்க? இருந்தாலும் வசமாக சிக்கிற தூக்கி அவர் வெளியே வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் பண்ணுறாங்க, அப்படி தான் நினைப்பீங்க. இன்னைக்கு நீதியரசர் ஏற்கனவே என்ன கேட்டாங்க, என்னங்க அவர் ஏங்க இப்படி பண்ணுறீங்க, எதுவுமே இல்லாமல் ஏங்க வச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்கல்ல. இத்தனை நாள் அவரை உள்ள தூக்கி வச்சு, சஞ்சய் சிங்கை உள்ள தூக்கி வச்சு, மணிஷ் சிசோடியா உள்ள தூக்கி வச்சு எல்லாம் பண்ணிவிட்டு காலிஸ்தான் ட்ரெண்டுன்னா என்ன அர்த்தம்னா பிணையில் கூட வெளியில் வரக்கூடாதுங்கிறது இவனுடைய எண்ணம். இப்போ வள நாளைக்கு வந்து நீதியரசர் வந்து இல்லைங்க ஜாமீன் கோரி விடலான் இருக்கோம் அப்படின்னா, இல்லையா அவர் மேலே என்ஐஏ கேஸு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நாளைக்கு என்ஐஏ உடனே வந்தீங்கன்னா நீங்கள் நினைக்கலாம், என்னங்க அது என்ஐஏ வந்தால் மக்கள்லாம் என்னங்க நினைப்பாங்க, ஏங்க இப்போ தாங்க சிறையில் இருந்தால் உடனே இன்னொரு என்ஐஏவா, அது ஒரு பத்து நாள் கஸ்டடியான்னா அவங்க தான் ஒரு எல்லைக்கு போயிட்டாங்களே, அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்களே. ஏங்க ஒரு எதுவுமே என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க உங்களுக்கு. நீங்கள் ஒரு ஸ்டேட்டு, இன்னைக்கு ஒரு ஸ்டேட் பிஜேபி ஸ்டேட் சொல்லுங்கள், கர்நாடகா மொத்தம் அவுட்டு எழுதி வச்சுக்கோங்க, அது வாஷ் அவுட்டுங்கிறாங்கல்ல, அந்த அவுட் ஆக போகுது இன்றைக்கி கர்நாடகா. இவங்க ஒன்று நினச்சாங்க, மொத்தமாக அவுட் ஆகி போச்சு. வேறு எந்த ஸ்டேட்டில் நீங்கள் வரீங்க, உங்களுக்கும் அங்கே டிடிபிக்கும் பயங்கர சண்டை, உங்கள் ஆளுங்க அவங்கள அடிக்கிறாங்க. இன்றைக்கி இதில் என்ன நடக்குது, திருப்பதி எல்லாம் பிஜேபி கேண்டிடேட் ஓட்டே கேட்க போக முடியலைங்க. எங்கே அங்கே போய் நீங்கள் மொத்தம் இருக்கிறது ஆறு சீட்டு, பாவம் நீங்கள் போய் சேர்ந்ததுனால சந்திரபாபு நாயுடு அவுட்டு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யூபியை நம்பிட்டு இருந்தீங்க. யூபியில் மூணாவது கட்ட தேர்தல் நாளைக்கு நடக்கக்கூடிய தேர்தல், மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நாளைக்கு நடக்கக்கூடிய பத்து சீட்டு ரொம்ப முக்கியமானது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு நடக்க போகிற பத்து சீட்டில் மூணு தான் பிஜேபி ஜெயிக்கும், வெறும் மூணு, ஏழு சீட்டு. இன்றைக்கி அமேதி ராம ராபரேலியில் பிரியங்கா சூப்பர் ஸ்கெட்ச் போட்டு அவங்களை அடிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு ஞான உதயமாக என்ன சொல்கிறீங்க, இவர் அகிலேஷ் யாதவ் ஆட்சியில் வந்து வன்முறை அதிகமாகிடுச்சு. ஏங்க நம்ம ஒன்றும் புரியுதுங்க, பத்து வருஷமாக நீங்கள் இருந்தீங்க இல்லைங்க, அகிலேஷ் யாதவ் ஆட்சியில் வன்முறை நடந்ததுன்னு நம்ம கேட்டோம்னா இப்போ நடக்கிறது எம்எல்ஏ எலெக்ஷனா சென்ட்ரல் எலெக்ஷனா சொல்லுங்கள். அப்போ ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், ஐயா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நிலையான பிரதமர் இல்லை, ரைட். இந்தியா கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது ஒரு நலத்திட்டங்கள் அதை சொல்கிறத விட்டுட்டு அகிலேஷ் யாதவ் வந்தால் வன்முறை வரும்னா நமக்கு ஒன்றும் புரிய மாட்டுது. இது என்னங்க ஸ்டேட் எலெக்ஷன் நடக்குது, சென்ட்ரல் எலெக்ஷன் நடக்குது, ஏன் எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவருடைய பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சமீப கால பேச்சுக்கள் இவரே மாட்டிக்கிறாரு, நான் மெஜாரிட்டி வரமாட்டேன். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நாளைக்கு நடக்கக்கூடிய தேர்தல் தேர்தல் முடிஞ்சதுன்னா, இப்போ நம்ம சொல்ல நாளைக்கு ஓட்டு போடுவாங்க, நாளைக்கு ஓட்டு போட்டு முடிஞ்ச உடனே சொல்லிடலாம் கண்டிப்பாக பிஜேபி மெஜாரிட்டி கிடைக்காது. ஏன்னா இவங்களுடைய இவருக்கு வந்த தகவலே நாளைக்கும் சேர்த்தா மெஜாரிட்டிக்கான வாய்ப்பே இல்லை. மொத்தமாக இந்த மூணு கட்ட தேர்தல்லையும் பிஜேபி கிடைக்கிறது அறுபத்தஞ்சுங்கிறாங்க. நீ நம்ப மாட்டீங்க. என்னங்க அது முதல்ல நிறையா சொன்னாங்க அறுபத்தஞ்சுங்கிறீங்க, அவ்வளோதான், அறுபத்தஞ்சு தான். எல்லா கட்டளையும் க எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தாலும் இரநூறு தான் இவங்க. இந்த தடவை அவங்க வாங்குறது மரண அடியாக இருக்கணும். மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துறது, முஸ்லீமு கிறிஸ்டின் இதே பேச்சு பேசிகிட்டு இருக்கிறது, முஸ்லீம் கிறிஸ்டினை திட்டிவிட்டு நீங்கள் ராமர் கோயில் போகிறீங்க, நீங்கள் மதச்சார்பற்ற நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரைம் மினிஸ்டர், நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாங்க போங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் முஸ்லீமை திட்டிட்டு அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருவீங்கன்னு சொல்லிட்டு ராமர் கோயிலை உருண்டு உருண்டு பரட்டுறீங்களே, என்னங்க சொல்ல வரீங்க நீங்கள்? மக்களுக்கு என்ன சொல்றீங்க? இதான் இதான் இந்தியாவா? இந்த மாதிரி இந்தியாவை படைக்கத்தான் நம்மளுடைய பழைய தேசப்பிதா காந்தியிலேருந்து எல்லாம் பண்ணாங்களா? நீங்கள் நேருவியை குறை சொல்கிறீங்க, நீங்கள் ஏதோ புத்திசாலி மாதிரி. நேருக்கு ஒன்றும் தெரியாது, இந்திரா காந்தி இவருக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், இவருக்கும் அமித்ஷாக்கு எல்லாம் தெரியும், மற்ற யாருக்கும் ஒன்றும் தெரியாது. அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற மாட்டேன் பக்காவாக பொ பொய் சொல்கிறீங்களே. முந்நூற்றி எழுபது சட்டத்தை வந்து ஏன் நீங்கள் இது பண்ணீங்க? கேட்டால் முந்நூற்றி எழுபது பண்ணதுக்கப்புறம் காஷ்மீரில் அமைதி நிலவுது. ஏங்க அது பண்ணதுக்கப்புறம் தான் லடாக்குள்ள நுழைஞ்சாங்க. கேட்டால் லடாக்குள்ள நுழையில நுழையலன்னு சொன்னீங்க. இப்போ திடீர்னு ராகுல் காந்திக்கு சீனாவுக்கு தொடர்பு இருக்குங்கிறீங்க, பாகிஸ்தான் மகிழ்ச்சி அடையுதுங்கிறீங்க. நீங்கள் யார் தான் சொல்லலை. அப் போகிற நேரத்தில் தெரிச்சு விடுறது, அது அப்படி இது இப்படி. என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, தொடர்ந்து நம்ம சொல்கிறோம்ல, மோடி என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. என்னென்னா நம்ம சொல்கிறது எல்லா மக்கள் நம்புறாங்கப்பா, எது வேணால் சொல்லலாம்பா, ஜி நிறைய மோடிஜி எது சொன்னாலும் சூப்பர்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு இவங்களே ஒரு மனசில் ஒரு நினச்சிக்கிறது, ரைட்டு நம்ம சொன்னால் மக்கள் கேட்குறாங்க, எல்லாத்தையும் அள்ளி விடுவோம். சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, அவனு ராகுலுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. காங்கிரஸ் மெஜாரிட்டிக்கான சீட்லேயே நிற்கலையே. ஏங்க காங்கிரஸ் மெஜாரிட்டிக்கான சீட்டு நிற்குது நிற்கல, உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன எண்ணம்னா இந்தியா கூட்டணி வராதுன்னு நினச்சிங்க, வந்துருச்சு, இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கீங்க. என்ஐஏவை வைத்து இன்னைக்கு நீங்கள் வந்து கெஜ்ரிவாலுக்கு பண்ண விஷயம் சூப்பர், இருக்கிறதுலே ஹைலைட்டே இதுதான். நீங்கள் உள்ளத்துக்கு போட்டதை விட ஜாமீன் கிடைக்கிறதுக்கு முதல் நாள் இன்றைக்கி என்ஐஏ போட்டிங்க பாருங்கள், எல்லா ஊடகங்களும் இதான் செய்தி. நாளைக்கு வேறு மக்கள் ஓட்டு போட போகிறாங்க, என்ன நினைப்பாங்க? என்ன அநியாயமாக வச்சிங்க, அந்த கேஸே முடியல, அதுக்குள்ளே இன்னொரு கேஸ் ஐயா, ஏன்னா நான் தாங்குமாயா, நாடு நாடு அடுக்குமாயா, அப்படி தான் கேட்பாங்க. குத் நாளைக்கு குத்துற குத்து பிஜேபிக்கு சரியான குத்து. தே அதாவது பம்பை விலை கொடுத்து சும்மா இருக்கவனையும் உசிப்பேற்றி விடுறது இருக்குல்ல, ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்தோம். சும்மா இருக்கவனெல்லாம் உசிப்பிட்டு மம்தா பானர்ஜி அவங்ககிட்ட ரைடு பண்ணுறது, ஸ்டாலினை ரைடு விடுறது, இந்த பக்கம் பார்த்தா அகிலேஷ் யாதவுக்கு பிரச்சனை கொடுக்கறது, அவன் கட்சியை உடைக்கிறது, உத்தவ் தாக்கரே கட்சியை உடைக்கிறது, சரத்பவார் கட்சியை உடைக்கிறது, இன்னும் ஓவரான பேச்சு. சரத்பவார் தான் முன்னேறதுக்கு காரணம், உத்தவ் தாக்கரே ஒரு இந்துத்துவாவே இல்லை, நாங்கள் தான் பெரிய இந்துத்துவா. இப் பீகாரில் வந்து லாலு பிரசாத் யாதவ் தான் குடும்பமே மோசமான குடும்பம், அவங்கள நிறைய குழந்தை பெற்றுக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இவங்க யோக்கியங்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் போதும் பல விஷயங்கள். இன்றைக்கி பிஜேபி பண்ண அழகான விஷயம், இன்றைக்கி என்ஐஏ வைத்து கெஜ்ரிவாலுக்கு போட்ட ஸ்கெட்சு அவர்களுக்கு என்ன ஆக போகுதுங்கிறது அதில் நிறைய பேருக்கு தெரியும், பிஜேபி நிறைய பேருக்கு தெரியும், ஐயோ தேவையில்லாம ஏன்பா கேஸ் போடுறாங்கப்பா, பட் ஒரு புலிவாலை பிடிச்சிட்டிங்க, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க, வெகு விரைவில் பெரிய அளவுக்கு கொடுக்கணும். நம்ம என்ன கேட்குறோம், இவ்வளவு நாள் கெஜ்ரிவால் இருந்தாரே, காலிஸ்தான் தீவிரவாதிகிட்ட பணம் வாங்கினார்னு சொன்னீங்க. முதல்ல என்ன சொன்னீங்க? இந்த இந்த பணம் வந்து முறைகேடாக வந்த பணம் பஞ்சாப் எலெக்ஷன்லையும் கோவா எலெக்ஷன்லையும் போச்சுன்னீங்கல்ல. அப்போவே இந்த வார்த்தையை சொல்ல வேண்டியதானே, காலிஸ்தான்றது இவர் பணம் வாங்கியிருக்காருன்னு. அப்போ ஏன் சொல்லலை? ஓ, இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கீங்களா? கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் தான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கெஜ்ரிவால் தரப்புக்கு சொல்லும்போது அவர்கிட்ட எதுவுமே எங்களுக்கு வா வாங்க முடியலன்னு சொன்னீங்க. மணீஷ் சிசோடியாட்டிருந்து எதுவும் வாங்க முடியலன்னு சொன்னீங்க. வாங்காத போது எப்படி கண்டுபிடிச்சிங்க? எல்லா விஷயத்தையும் பண்ணும்போது நல்லா தெளிவாக தெரியுது. கேஸுக்கு மேலே கேஸுக்கு மேலே போட்டு ஜூன் நாலு வரைக்கும் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்பவும் சொல்கிறோம், ஜூன் நாலுக்கு வரை வெளியில் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்க வச்சு நமக்கு ஒன்றே ஒன்று புரியுது, ஹேமந்த் சோரனையோ இவரையோ வெளியில் விடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.